Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான Brownie கேக்கு தாங்க குக்கரை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியாக எளிமையாக கால் கிலோ அளவுள்ள Brownie கேக் கரெக்டான மெஷர்மெண்ட்டோட கிராம் கணக்கில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோங்க. நீங்கள் முத முதல்ல செய்கிற மாதிரி இருந்தீங்கன்னா இந்த வீடியோவை தொடர்ந்து பார்த்து செஞ்சீங்கன்னா நீங்களும் சூப்பராக Brownie செய்யலாங்க, ஈஸியாக வீட்லேயேங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்ப்போம். இதில் நம்ம இன்றைக்கி மைதா மாவு பயன்படுத்தலைங்க, கோதுமை மாவு தான் பயன்படுத்துகிறோம். நம்ம இன்றைக்கி கிராம் கணக்கில் எடுக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு வெயிட் மிஷின் எடுத்துக்கோங்க. இதை ஆன் பண்ணிக்கலாங்க. ஆன் பண்ணால் ஜீரோ காமிக்கும். ஜீரோ வந்த பிறகு நம்ம எந்த பாத்திரத்தில் வெயிட் போட போகிறோமோ அந்த பாத்திரத்தை வச்சுட்டு டேருங்கிற ஆப்ஷனை அழுத்திட்டோன்னா அந்த வெயிட்டை வந்து மைனஸ் பண்ணிவிட்டு நமக்கு ஜீரோவுக்கு வந்துடுங்க. இப்போ நான் இன்றைக்கி ஐம்பது கிராம் அளவுக்கு உப்பு இல்லாத வெண்ணெய் எடுத்துக்கிறேங்க. ஒரு மூணு கிராம் எக்ஸ்ட்ரா இருக்குங்க. ஓகே தான், ஆனால் ஐம்பது கிராம் கரெக்டாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. திரும்ப வந்து அதே பாத்திரத்தை வச்சுட்டு நான் வந்து டார்க் சாக்லேட் கடையில் வாங்கியிருக்கேங்க. இது ஃபுல்லாக இரநூறு கிராம் இருக்குது. இதில் நமக்கு எழுபத்தஞ்சு கிராம் இருந்தால் ஓகேயாக இருக்குங்க. நான் வச்சுருக்கிறது எண்பது கிராம் இருக்குங்க. எண்பது கிராம் கொஞ்சம் எரராக இருக்கும், அதனால் எழுபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கோங்க. அதையும் நம்ம இப்போ அந்த வெண்ணெய் கூட சேர்த்துட்டு இதை டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து நம்ம மெல்ட்டு பண்ணுங்க. இந்த மாதிரி நம்ம உடச்சி போட்டுக்கலாங்க. சாக்லேட்டை உடச்சி போட்டுட்டு இதை நம்ம இப்போ வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்து மெல்ட் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நான் ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்ச தண்ணியை எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியில் நம்ம எடுத்து வச்சுருக்க வெண்ணெயவும் சாக்லேட்டையும் ஆட் பண்ணோன்னா நல்லா மெல்ட் ஆகி வருங்க. அந்த ஆவி மேலே அந்த பாத்திரத்தில் படப்பட இந்த மாதிரி சில்வர் பாத்திரத்தில் வச்சு நல்லா மெல்ட் பண்ணுங்கள். நீங்கள் அடுப்பில் வச்சு கொதிக்கிற தண்ணியில் வச்சு மெல்ட் பண்ணலாம், அது சீக்கிரமாக மெல்ட் ஆகும். உங்களுக்கு ஆறுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி மெல்ட் பண்ணிங்கன்னா ரொம்ப லேசாக மெல்ட் ஆகி உங்களுக்கு கரெக்டான சூட்டில் இருக்குங்க. ரொம்ப சூடு இல்லாதையும் இருக்கக்கூடாது. அது நல்லா மெல்ட் ஆகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம மற்ற பொருட்களை வந்து அளந்து எடுத்துக்கலாங்க, ட்ரை இன்க்ரீடியண்ட்டை. வாங்க இப்போ நான் இன்றைக்கி கோதுமை மாவில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு நாற்பது கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கலாங்க. அது கூட பத்து கிராம் அளவுக்கு கொக்கோ பவுடர் எடுத்துக்கோங்க. நீங்கள் கோதுமை மாவுக்கு பதிலாக மைதா மாவு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் இங்கே கோதுமை மாவு யூஸ் பண்ணி பண்ணிங்கன்னா ரொம்ப சுவையாக இருக்குங்க. அது கூட கேழ்வரகு மாவு வேணாலும் நீங்கள் நாற்பது கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ நாற்பது கிராம் கோதுமை மாவு, பத்து கிராம் கொக்கோ பவுடர் எடை போட்டு மொத்தம் ஐம்பது கிராமுங்க. அதை எடுத்து தனியாக வச்சாச்சு. இப்போ நம்ம அதே பவுலில் எழுபத்தஞ்சு கிராம் அளவுக்கு சர்க்கரை ப்ரௌன் சுகர் தாங்க நான் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். நீங்கள் பாதி அளவு ப்ரௌன் சுகர் பாதி ஒயிட் சுகர் வேணாலும் எடுத்துக்கலாம். நான் ஃபுல்லாக சர்க்கரை எடுத்திருக்கேங்க. திரும்ப ஒரு பவுல் எடுத்துகிட்டு அந்த பவுலில் ஒரு முட்டையை வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற முட்டையை வந்து நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடை போட்டு வச்சுருக்கிற எழுபத்தஞ்சு கிராம் சுகரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கிங்க. ஏன்னா அந்த முட்டையோட வாடை வந்து வரக்கூடாது. அதனால் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி விஸ்க் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் சர்க்கரை நல்லா கரையணுங்க. கரையிற அளவுக்கு கைவிடாத நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்போ தான் நமக்கு ப்ரௌனியோட டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நிறைய வந்திருக்கு பாருங்கள். உங்கள் வீட்டில் எலக்ட்ரிக் பீட்டர் இருந்தால் கூட நீங்கள் அதை வச்சு கூட அடிச்சிக்கலாம். இல்லாத பட்சத்தில் விஸ்கை வச்சு இந்த மாதிரி எடுத்துகிட்டு கையால் தொட்டு பார்த்தீங்கன்னா சர்க்கரை ஃபுல்லாக கரைஞ்சிருக்கணுங்க. இப்போ நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருந்த வெண்ணெயும் பட்டரும் நல்லா மெல்ட் ஆகிடுச்சு பாருங்கள். மெது வெது வெதுப்பான சூட்டில் இருக்குங்க. ரொம்ப சூடோடு சேர்க்கக்கூடாது. வெது வெதுப்பான சூடுன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த சூடு கண்டிப்பாக இருக்கணும். ரொம்ப சூடு எல்லாத்தையும் சேர்க்கக்கூடாதுங்க. அப்போ தான் ப்ரௌனி நல்லா நமக்கு டேஸ்ட் கிடைக்குங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க நல்லா. முட்டை, சர்க்கரை, வெண்ணிலா எசன்ஸு, பட்டரு, சாக்லேட்டை நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணி வச்சுருந்தோம். நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கிங்க. மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதையும் ஆட் பண்ணுங்கள். ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்குங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இந்த பதத்துக்கு இருந்தால் தான் நம்ம மாவு சேர்க்குறப்ப கரெக்டாக திக்கான பேட்டராக நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒரு ஜல்லி வச்சுட்டு அந்த ஜல்லியில் நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு, கொக்கோ பவுடரை வந்து சலிச்சிக்கலாங்க. இந்த மாதிரி சலிச்சிட்டிங்கன்னா கட்டிகள் எதுவும் இல்லாத இருக்கும். கோதுமை மாவு யூஸ் பண்ணுறதுனால நம்ம மில்லில் கொடுத்து அரைச்சிருக்கோம், அதில் இருக்கிற உமியெலாம் இருக்கும். அதனால் சலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சிட்டு சேர்த்துக்குங்க. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. எல்லா கூடயும் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி. நம்ம வந்து பேக்கிங் சோடாவோ பேக்கிங் பவுடரோ எதுவுமே நம்ம வந்து சேர்க்க கிடையாதுங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா திக்கான பேட்டரை நீங்கள் வந்து விஸ்கில் எடுத்து விட்டிங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப்பில் கரெக்டாக பிய்யாத வரணுங்க அந்த பேட்டர். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ நான் ஒரு சின்ன கேக் டின் தாங்க இருக்குது. இது எத்தனை இன்ச்சுலாம் தெரியல, என்கிட்ட இந்த டின்னு தான் இருக்குது. அதில் நான் ஒரு பட்டர் பேப்பர் வச்சுட்டு அது மேலே வந்து வெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிறேங்க. பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌனி பேட்டரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு விருப்பம்னா அந்த பேட்டரில் நீங்கள் நட்ஸு, சாக்லேட் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் ப்ளைனாக தாங்க செய்கிறேன், முத முதல்ல செய்கிறேங்கிறதுனால இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாங்க. கால் கிலோ கரெக்டாக இருக்குங்க இந்த அளவு. இது மேலே கொஞ்சம் நட்ஸை வந்து நல்லா நான் துருவிட்டு ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் சாக்லேட் க்யூப்ஸ் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க, அது உங்களுடைய விருப்பம். இப்போ நமக்கு பேட்டர் கரெக்டாக ப்ரௌனி பேட்டர் வந்து ரெடி ஆகிடுச்சு. எல்லா பக்கமும் நல்லா ஷேக் பண்ணி விடுங்க. ஈவனாக ஏர் பபுள் இல்லாத நல்லாயிருக்கும். இன்றைக்கி நம்ம வந்து ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். அதனால் ஒரு குக்கர் எடுத்துக்கிறாங்க. அந்த குக்கரில் உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் கல் உப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், தூள் உப்பு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். ஆட் பண்ண பிறகு ஒரு ஸ்டாண்ட் ஒன்று வச்சுக்கணுங்க. குக்கரில் அப்படியே வைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு ஸ்டாண்டோ இல்லை ஏதாவது ஒரு பிளேட்டோ ஏதாவது கவுத்து போட்டு அது மேலே தான் வைக்கணும். இப்போ நான் கேஸ்கெட் விசில் போடாத இது ஒரு பத்து நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கிறேங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு பத்து நிமிஷம் கழித்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேட்டரை உள்ளே வைக்கலாங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ப்ரௌனி பேட்டரை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் இந்த பாத்திரம் வைக்கிறப்போ குக்கரில் வந்து உங்களுக்கு ஓரம் ஃபுல்லாக கேப் இருக்கணுங்க. அந்த மாதிரி கேப் இல்லாமல் வைக்கக்கூடாது. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக குக் ஆகி வரும். இப்போ நம்ம வச்ச பிறகு குக்கரில் கேஸ்கட்டும் விசிலும் இல்லாத க்ளோஸ் பண்ணிக்கலாங்க.
க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு, எனக்கு சின்ன பாத்திரங்கும் இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் தேவைப்பட்டதுங்க. உங்களோட பாத்திரத்துக்கு தகுந்த மாதிரி அளவு வந்து வேறுபடும். ஏன்னா ரொம்ப திக்காக நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா சின்ன பாத்திரமாக இருந்தால் வேக டை டைம் எடுக்கும். எனக்கு இருபது டு இருபத்தஞ்சி நிமிஷம் தாங்க ஆனது. இந்த மாதிரி ஒரு ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு பல் குத்துற குச்சை வச்சு குச்சி பார்த்துட்டிங்கன்னா அதில் ஒட்டாத வரணுங்க. வந்ததுன்னா கரெக்டாக ப்ரௌனி வந்திருக்குன்னு அர்த்தம். இது வந்து சிலிக்கானுங்க, கைப்பிடிக்கு நம்ம துணி வச்சு இந்த மாதிரி எடுக்க கஷ்டப்படுறதுக்கு இந்த மாதிரி ஈஸியாக எடுக்கலாம். இப்போ வந்து ஷாப்லலாம் அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு இதை நல்லா ஆற விடணுங்க. ஆற விட்ட பிறகு தான் நம்ம எடுக்கணும். இப்போ பாருங்கள், நம்ம பட்டர் பேப்பர் வச்சதுனால ஈஸியாக நமக்கு வந்துருச்சு. இப்போ இந்த பட்டர் பேப்பரை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். ஆரங்காட்டி வந்து இதை எடுக்கக்கூடாது, ஆறணுங்க. ஒரு அரை மணி நேரம் டு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆற விட்டுக்குங்க. இப்போ கரெக்டாக நமக்கு ப்ரௌனி வந்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம ஒரு நைஃப் வச்சு கட் பண்ணி காமிக்கிற பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தாக உள்ளே போகுது, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கரெக்டான அளவாக இருக்குங்க. இது கால் கிலோ மெஷர்மெண்ட்டுக்கு ப்ரௌனி. நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இதில் நம்ம வந்து ப்ரௌன் சுகர் தான் சேர்த்துருக்கோம். நாட்டு வெள்ளை சர்க்கரைலாம் சேர்க்கலைங்க. அதுமாதிரி மைதாலாம் சேர்க்கல, கோதுமை மாவு தான் சேர்த்து செஞ்சுருக்கோம். அதனால் நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானதுங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ப்ரௌனி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.